உருளைக்கிழங்கை தவிர பல கிழங்குகள் உடலுக்கு நல்ல கிழங்குகள் தான். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு, அதை பற்றி உலகம் முழுக்க இன்னைக்கு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை வேக வைத்து சாப்பிட்டா அதில் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைகிறது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. உருளைக்கிழங்கை விட அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவுடைய இனிப்புத்தன்மை மெதுவாக தான் ரத்தத்தில் ஏறும்னு. அதிலேயே அடுத்த ஒரு இப்போ புதிதாக இன்றொரு கண்டுபிடித்திருக்கிறார்கள், பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு ஒன்று இருக்குது. பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோங்கிறது வந்து ஒக்கினாவாங்கிற ஒரு தென் பசிபிக் கடலில் இருக்கக்கூடிய ஜப்பானுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் ஒரு அம்மா வந்து அவங்க தான் வந்து அந்த ஒக்கினாவா தீவில் இருக்கவங்க தான் உலகத்திலேயே அதிக ஆயுட்காலம் உள்ளவர்கள் என்று அறிவித்திருக்காங்க. அந்த ஊரிலுடைய மக்களினுடைய ஆவரேஜ் ஏஜ் ஸ்பேன் வந்து நூற்றி மூணு. சாதாரணமாக அங்கே மரணங்கள் வந்து நூற்றி பன்னெண்டு வயசு நடக்குது. அது ஏன் அவ்வளோ தூரம் அவர்கள் அந்த முதுமையில் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு பார்த்தா, அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுல பழம் பாசி இருக்குது, மீன்கள் இருக்கிறது, ரொம்ப முக்கியமாக அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்குது. இப்போ அது தெரிந்து இன்றைக்கி உலகம் முழுக்க அந்த பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி அந்த கிழங்குகளை வேக வைத்து சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம ஊர் பகுதிகளில், தெற்கத்தி பகுதியில், திருநெல்வேலி மாவட்டத்தில எல்லாம் சிறுகிழங்கு என்று ஒன்று உண்டு. சிறுகிழங்குலாம் இங்கே கிடைக்கிற மாதிரி தெரியல. அந்த சிறுகிழங்கை எப்படி நாங்கள் பண்ணுவாங்கன்னா, சிறுகிழங்கு அப்படியே அது பார்த்திங்கன்னா அந்த சின்ன உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த குட்டி உருளைக்கிழங்கு மாதிரி தான் சைஸில் இருக்கும். அந்த சின்ன உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிறுகிழங்கை பெரும்பாலும் தைப்பொங்கல் நாள் அன்னைக்கு படையல் வைத்து அந்த பொங்கலை வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கக்கூடிய கிழங்கு. இன்றைக்கு அறிவியல் உலகம் கண்டுபிடிச்சு சொல்லுது, அது சர்க்கரை வியாதிக்கு லோ கிளை கிழங்கே சாப்பிடாதன்னு சொல்கிறீங்களே, இந்த சிறு கிழங்கு, இந்த வள்ளி கிழங்கு என்று ஒன்று இருக்குது, அந்த வள்ளி கிழங்கு, இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, இந்த பர்பிள் சர்க்கரை வள்ளி கிழங்கெல்லாம் நல்லதுன்னு. ஆனால் அந்த கிழங்கெல்லாம் நல்லதுன்னா வேக வச்சு வீட்டில் சாப்பிடணும். அதை பூரா நம்ம ஆளுங்க சிப்ஸ் போடுறது. எதை எடுத்தாலும் ஒன்று சிப்ஸ் போடுவான், இல்லைன்னா பஜ்ஜி போடுவாங்க. அப்படி ரெண்டு போட்டால் தான் நம்மால் சாப்பிட முடியும். சிப்ஸ் போடும்போது அதில் கூடுதலாக உப்பு, கூடுதலாக மிளகாத்தூள், அவ்வளவு போட்டு உடலை கெடுப்பது.